அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Suriyan சனி சேர்க்கை பார்வை இருக்கிறவங்க இந்த ஒரு புரிதலை அவங்களுக்குள்ள ஆழமாக எடுத்துக்கிட்டாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மேனேஜ்மெண்ட் சார்ந்த, நிர்வாகம் சார்ந்த அல்லது ஈகோ சார்ந்த, முடிவு எடுத்தல் சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து அவங்க ஈஸியாக வெளியே வந்துட முடியும். ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டுகளை கொண்டு வந்துட முடியும். இது ஃபேமிலியாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், வேலையிலையாக இருக்கட்டும், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நிர்வாக பொறுப்பு, முடிவெடுத்தல் சார்ந்த விஷயங்களில் இந்த புரிதல் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போது சூரியன் அப்படின்னாலே வெளிப்படையாக பேரு, புகழ், அங்கீகாரம், கௌரவம் இதை மனசில் வச்சு இது சார்ந்து செயல்படும், இது சார்ந்து முடிவெடுக்க வைக்கும், இது சார்ந்து தன்னை ப்ரூஃப் பண்ண ட்ரை பண்ணும். ஆனால் சனி வந்து அமைதியாரு, அடங்கிரு, பொறுமையாக செஞ்சுக்கலாம், எல்லாரும் சமந்தான், எல்லாரும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணு, மறைவாக இருக்கலாம், போதுமான அளவு செய்யலாம் அப்படின்னு கொஞ்சம் சூரியனோட ஈகோவை குறைக்கிற மாதிரியான ஐடியாலஜியில் செயல்படும். ஸோ இந்த ரெண்டு கேரக்டரில் உங்கள் ஜாதகத்தில் சூரியனோ சனியோ எது வலிமையாக இருக்கோ அந்த கிரகம் சார்ந்த கேரக்டர் உங்களுக்குள்ளே இருக்கும். இந்த குணங்கள் எப்போ அதிகமாக வெளிப்படும் அப்படின்னா இந்த சூரியன் சனி லக்னம் லக்னாதிபதி சந்திரனோட ஏதோ ஒரு வகையில் தொடர்பில் இருக்கும்போதோ அல்லது தசாபுத்தியாக வரும்போதோ தான் அதிகமாக செயல்படும். ஸோ இந்த கிரக சேர்க்கை உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த பாவங்களெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கோ அல்லது எந்த பாவாதிபதியாக இந்த சூரியனும் சனியும் இருக்குதோ அந்த பாவங்கள் சார்ந்த செயல்பாடுகளில், உறவுகளில், அது சார்ந்த முடிவுகளில், நிர்வாகங்களில் எப்போவுமே ஒரு நீயான சண்டை, நான் சொல்கிறது கரெக்டு, இப்படி முடிவெடுங்க, அப்படி முடிவெடுங்க அப்படிங்கிற ஒரு சின்ன குழப்பங்கள் அல்லது முடிவெடுக்கிறது சார்ந்த பிரச்சனைகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் இப்போ நம்ம சொல்ல போகிற ஒரு முக்கியமான புரிதலை நீங்கள் ஏற்படுத்திக்கும் போது அது சுமூகமாக முடிகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அது என்ன சார் புரிதல் அப்படின்னா, நம்ம நிறைய வீடியோக்களில் அடிக்கடி சொல்கிறது தான். இது நிறைய டைம் சொல்கிறதுனால சேமாக இருக்கும். ஆனால் இந்த கிரக சேர்க்கை இருந்து இப்படியான பிரச்சனைகளில் இருக்கிறவங்க கிட்ட இந்த ஐடியாவை, இந்த புரிதலை வைக்கும்போது அது சரியான சொல்யூஷனை நோக்கி கொண்டு போகும். அது என்ன சார் அப்படின்னா, நீங்கள் எந்த பிரச்சனையில இருந்தாலும் சரி, எந்த ஆர்கியூமெண்ட்ல இருந்தாலும் சரி, எந்த முடிவெடுத்தல் சார்ந்த ஒரு சிக்கல்கள் இருந்தாலும் சரி, அந்த சூழ்நிலையில எது கரெக்டு, எது நியாயம், எது இயற்கையோட ஒழுங்குப்படி, படைத்தலோட ஒழுங்குப்படி எது கரெக்டு அப்படின்னு யோசிச்சு அல்டிமேட் ட்ரூத் எது, நீண்ட காலத்துக்கான உண்மை எது அப்படிங்கிறத யோசிச்சு அதை செய்ய ஆரம்பிச்சோம் அப்படின்னா இந்த சேர்க்கை இருக்கவங்க சரியான டிசிஷன்ஸை எடுக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு டைம் ஓவரா ஹைப்பா ஈகோயிஸ்டிக்கா முடிவெடுப்பீங்க. இன்னொரு டைம் ஏதாவது ஒரு நெகட்டிவாக நடந்த உடனே ரொம்ப சோர்ந்து, ரொம்ப வெக்ஸ் ஆகி, டிப்ரெஷன் ஆகி தாழ்வு மனப்பான்மை ஆயிருவீங்க. இந்த ரெண்டும் மாற்றி மாற்றி நடக்க ஆரம்பிச்சிரும்.
எந்த ஒரு எமோஷனில் இருந்தாலும் சரி, எந்த சுச்சுவேஷனில், முடிவெடுக்கிற சூழ்நிலையில், ஆர்கியூமெண்ட்டில், ஈகோ ஹர்ட்டில் இருந்தீங்க அப்படின்னா அப்போது எது சரி, எது லாங் டேர்முக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அந்த நேரத்தில் அறம் எது, இணக்கம் எது, அந்த சூழ்நிலையை சுமூகமாக கொண்டு போகிறது எது அப்படிங்கிறத யோசித்து அதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த நிர்வாகம் சார்ந்த பிரச்சனைகள், முடிவெடுத்தல் சார்ந்த பிரச்சனைகள் வரவே வராது. உதாரணத்துக்கு ஏழில் இருந்தால் பார்ட்னர் கூட முடிவெடுத்தலில் ஈகோ கிளாஷ், ஈகோ சண்டையில் பிரச்சனைகள் வராது. நாலாம் இடத்துல இருக்குன்னா வீடு கட்டுறதுல அல்லது சுகத்தை அனுபவிக்கிறதுல அல்லது தாய் கூட இந்த மாதிரி விஷயங்கள்ல பிரச்சனைகள் வர்றதை தவிர்த்துக்க முடியும். இப்படி நீங்க எது சரி, எது இயற்கையின் ஒழுங்கு, எது அறம் அப்படின்னு யோசிக்கும் போது இந்த யோசனையில ஒரு ஃப்ரீடம் இருக்கு, ஒரு நியாயம் இருக்கு, ஒரு நடுநிலைத்தன்மை இருக்கு. இப்படியெல்லாம் இருக்கிறதுனால இப்படி யோசிக்கும் போது அந்த இடத்துல கர்மா செயல்படாது, எமோஷன்ஸ் அதிகமாக செயல்படாது, லாஜிக்கும் நியாயம் மட்டும்தான் செயல்படும். எது சரியோ அது மட்டும் செயல்படுது அப்படின்னா அந்த இடத்துல ஜாதகமும் வேலை செய்யாது, கர்மாவும் வேலை செய்யாது. எமோஷன்ஸ் எந்த அளவு ஒரு விஷயத்துல செயல்படுதோ அந்த அளவு தான் கர்மா செயல்படும், நம்ம ஜாதகம் செயல்படும். ஸோ கர்மா ஜாதகம் செயல்படாத வகையிலான கருத்துக்களை நீங்க எந்த அளவு புரிஞ்சு அதை செயல்படுத்துறீங்களோ அந்த அளவு உங்களுக்கான பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் நடக்கும். இது பார்க்கறதுக்கு சிம்பிளான விஷயமா தெரியும். ஆனால் அந்த சண்டை நடக்கிறப்போ, அந்த பிரச்சனை வந்தப்போ, அந்த ஆர்கியூமெண்ட் வந்தப்போ நீங்கள் எடுக்கும்போது, இப்படி ஒரு புரிதலை ஏற்படுத்தும் போது அப்போ தான் இது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும். ஓகே, இது ஒரு சூரியன் சனிக்கான ஒரு சிம்பிள் டிப்ஸு. இதை உங்கள் லைஃப்பில் பயன்படுத்தி பாருங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் பாவகத்துக்கும் டீட்டெயில்டான சைக்கலாஜிக்கலான புரிதல்கள், பாசிபிலிட்டிஸ் எப்படியெல்லாம் கொண்டு போகலாம், எப் எதையெல்லாம் தவிர்த்துக்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில் ஆடியோ ரெக்கார்டட் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. வேலை தொழில் சார்ந்த வழிகாட்டுதலுக்கும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.